ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான Kerala lottery chart guessing வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இன்றைக்கான கெஸ்ஸிங் வந்து பார்க்கலாம். ஸோ இன்றைக்கான கெஸ்ஸிங்கில் கரெக்டாக ஏழு நாள் கேப் விட்டு, சரிங்களா, கரெக்டாக ஏழாம் மாதம்னால ஒரு ஏழு நாள் கேப் விட்டு ஒரு கெஸ்ஸிங் எடுக்கிறோம், சரிங்களா. கரெக்டாக ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு நாள் கேப் விட்டு நானூற்றி ஐம்பத்தி ஏழு, சரிங்களா. திரும்ப ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழாம் நாள், சரிங்களா. ஏழாம் நாள் வந்து பார்த்தா எட்நூற்றி முப்பத்தி நாலுன்னு சொல்லியிருக்கு. எட்நூற்றி முப்பத்தி நாலுக்கு கிராஸாக உள்ள நடுவில் உள்ள ரெண்டு நம்பர் மட்டும் பாருங்கள், முப்பத்தி நாலு. திரும்ப கிராசிங் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு. ஸோ நெக்ஸ்ட்டு கிராசிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த இடத்துல ஐம்பத்தொம்போதுன்னு சொல்லியிருக்கு, சரிங்களா. இதில் ஏழு நாள் பார்த்தோம். ஸோ இதுலேருந்து பின்னாடி, சரிங்களா, இதுலேருந்து பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழாவது நாள் அறுநூற்றி முப்பத்தொம்போது. திரும்ப இதுலேருந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழாம் நாலு இரநூத்தி பத்து ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா. ஸோ இங்கே கரெக்டாக நம்ம இங்கே வந்து பார்த்தோன்னா பின்னாடி இருந்து பார்க்குறோம், சரிங்களா. அப்படி பார்த்தோம்னா அறுநூற்றி முப்பத்தொம்போதுக்கு நமக்கு இங்கே அறுபத்தொம்போது இருக்குது. இங்கே இரநூத்தி பத்துக்கு பார்த்தீங்கன்னா ஜீரோ ஒன்று இருக்குது. ஸோ இந்த ஜீரோ ஒன்று அப்படிங்கிற நம்பர் இருக்குது, நடுவில் உள்ள நம்பர். ஃபஸ்ட்டு இந்த ஆறு நம்பரில் ஃபஸ்ட்டு ரெண்டு நம்பர் பார்த்தாச்சு, சரிங்களா. ஃபஸ்ட்டு ரெண்டு நம்பரில் அறுபத்தொம்போது அப்படிங்கிறது ஏசி பாஸ் ஆகிருக்கு. அடுத்து ஜீரோ ஒன்று அப்படிங்கிறது பிசி பாஸ் ஆகிருக்கு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பிசி பாஸு, அடுத்து ஏபி பாஸு. இங்கே ஐம்பத்தொம்போது அப்படிங்கிறது ஏசி வரணும், சரிங்களா. இங்கே நம்ம எடுக்கக்கூடிய நம்பர் வந்து பார்த்தோன்னா ஏபியில் வரணும். இங்கே என்ன, இங்கே நம்ம கிராசிங் பார்த்தோம்னா இந்த இடத்துல ஐம்பத்தி ரெண்டுன்னு இருக்குது, சரிங்களா. அப்போது ஐம்பத்தி ரெண்டு அப்படிங்கிறது நமக்கு ஏபியில் வரணும், சரிங்களா. இங்கே ஐம்பத்தி ஒம்பது அப்படின்னு சொல்லி இருந்துச்சு. ஐம்பத்தொம்போதுங்கிறது ஏசி வரணுனால ஐநூற்றி இருபத்தொம்போது அப்படிங்கிற நம்பரு வரதுக்கான சான்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா. ஐநூற்றி இருபத்தொம்போது அப்படிங்கிற நம்பர் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ எடுத்து ட்ரை பண்ணுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள், பாக்ஸில் விட வரதுக்கான சான்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா. ஐநூற்றி இருபத்தொம்போது அப்படின்னு சொல்லி வந்துச்சுன்னா ஃபோர் டிஜிட்டுக்கு, ஓகேங்களா, ஃபோர் டிஜிட்டுக்கு ஐம்பத்தஞ்சு இருபத்தொம்போது அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா. ஸோ கண்டிப்பாக வந்து எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம சொல்லக்கூடிய நம்பரில் ஐநூற்றி இருபத்தொம்பது ஸ்ட்ராங்கான நம்பர் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா. ஐநூற்றி இருபத்தொம்போது அப்படிங்கிறது ஸ்ட்ராங்கான நம்பரு. ஸோ எடுத்து ட்ரை பண்ணுறவங்க ட்ரை பண்ணி பார்த்துக்குங்க, சரிங்களா. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இதுலேருந்து ஒரு மாதம் கேப் போட்டு பார்த்துக்குங்க, சரிங்களா. ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டாவது நாலு எழுபத்தி ஏழு, சரிங்களா. பிசி மட்டும் பாருங்கள். திரும்ப ஒரு மாதம் கேப் விட்டு ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டாவது நாள் நமக்கு பிசி எழுபத்தேழு, சரிங்களா. ஒரு மாதம் கேப் போட்டே பார்த்துங்க. நான் மறுபடியும் சொல்கிற மாதிரி ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டாம் நாள் பிசி எழுபத்தேழு. திரும்ப ஒரு மாதம் கேப் விட்டோம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டாம் நாள் பிசி எழுபத்தேழு, சரிங்களா. இப்போ இந்த பிசி எழுபத்தேழுக்கு நே நேராகவே வந்து பார்த்துக்குங்க. இந்த இடத்துல பாருங்கள் எழுபத்தி ஏழு, சரிங்களா. ஸோ மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கு நேராக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பன்ன இந்த இதில் நமக்கு ஒரு மாதம் கேப் விடாமல் பன்னெண்டு நாள் கேப்பில் பாருங்கன்னா ஐநூற்றி எழுபத்தி நாலு. சரிங்களா? இதுலேருந்து நம்ம பன்னெண்டு நாள் கேப் விட்டோம்னா நமக்கு ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டாவது நாள் நானூற்றி இருபத்தேழுன்னு சொல்லி வருது. சரிங்களா? இந்த எழுபத்தேழு அப்படிங்கிற நம்பர் நமக்கு பிசியில் வரதுன்னு சொல்லி வச்சுங்க. சரிங்களா? பிசியில் எழுபத்தேழுன்னு சொல்லி வருது அப்படின்னா இங்கே நமக்கு ஏசி நாற்பத்தேழு அடிச்சிருக்காங்க ஃபஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பிசியில் அடிச்சிருக்காங்க நாற்பத்தேழு அப்படிங்கிற. அப்போது ஏபியில் நாற்பத்தேழுன்னு அடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்போது நானூற்றி எழுபத்தி ஏழு அப்படிங்கிற நம்பரு வர்றதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். நானூற்றி எழுபத்தி ஏழு அப்படிங்கிற நம்பரு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? நானூற்றி எழுபத்தேழு வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது. ஐநூற்றி இருபத்தி ஒன்பது ஒரு நம்பர். சரிங்களா? நானூற்றி எழுபத்தேழு ஐநூற்றி இருபத்தொம்போது அப்படிங்கிற நம்பர் வந்து எடுத்து ட்ரை பண்ணிங்க. ஸோ நெக்ஸ்ட்டு சப்போர்ட்கான கெஸிங்க இந்த நம்பர் பார்த்துக்குங்க. நானூற்றி நாற்பது. சரிங்களா? நானூற்றி நாற்பது அப்படிங்கிற நம்பரு டோட்டல் பண்ணணும்னா நமக்கு எட்டு. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா ஜீரோ இருபத்தேழு ஜீரோ இருபத்தேழுக்கு டோட்டல் பண்ணோம்னா நமக்கு ஒன்பது அப்படிங்கிற நம்பர் வரும். சரிங்களா? எட்டு ஒன்பது. ஸோ நாளைக்கு ஒரு நம்பர் இந்த இடத்துல ஏழுன்னு, அதாவது எட்டு ஒம்பது ஏழு ஒன்று கம்மி பண்ணாங்கன்னா மொத்தமாக டோட்டல் பண்ணுற நம்பர் ஏழு அப்படிங்கிற நம்பர் வரணும். சரிங்களா? இப்போது நமக்கு பி போல் சி போல் ஜீரோ அடிச்சிட்டாங்க, ஏ போல் ஜீரோ அடிச்சிட்டாங்க. பி போல் ஜீரோ வச்சு ஏழுன்னு சொல்லி வந்துச்சுன்னா ஐநூற்றி ரெண்டுன்னு சொல்லி அடிக்கலாம். சரிங்களா? ஐநூற்றி ரெண்டு அல்லது இரநூத்தி அஞ்சு அப்படின்னு சொல்லி அடிக்கலாம் மொத்தம் டோட்டல் பண்ணுறதுக்கு. சரிங்களா? அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா. அப்படி இல்லை நான் பத்து அப்படின்னு சொல்லி வருது அப்படின்னா இங்கே நமக்கு பி போல் ஜீரோ வச்சுட்டு எட்டு ரெண்டு. சரிங்களா? இரநூத்தி எட்டு அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா இந்த ஜீரோ இருபத்தேழு ஒரு நம்பர் ப்ளஸ் பண்ணி இரநூத்தி எட்டு அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ எடுத்து ட்ரை பண்ணுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ கால்குலேட்டர் கெஸிங்கில் ஒரு கெஸிங்கில் முப்பத்தி நாலு அப்படிங்கிற நம்பர் வருது. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்தால் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? ஸோ நாளைக்கு என்னுடைய கெஸிங்கில் ஐநூற்றி இருபத்தொம்போதுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி எழுபத்தி ஏழு ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ அந்த ரெண்டு நம்பர் மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள், வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.